கனடாவில் இலையுதிர் காலம் நெருங்கிக் கொண்டிருக்கும் வேளையில் நாட்டின் மூத்த குடிமக்கள் தங்களின் அடுத்த முக்கிய வைப்பு தொகைக்காக தயாராகி வருகின்றனர். அதுதான் கனடா ஓய்வூதிய திட்டத்தின் அடுத்த மாதத்துக்கான கொடுப்பனவு, அதாவது கனடா பென்ஷன் பிளானுக்கான அடுத்த மாதத்துக்கான கொடுப்பனவு. அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான சிபிபி கொடுப்பனவுகள் தகுதியுள்ள பயனாளிகளுக்கு நாடு முழுவதும் நேரடியாக டிரெக்ட் டிபாசிட், அதாவது வங்கி வைப்பு மூலமாகவோ அல்லது செக் காசோலை மூலமாகவோ வழங்கப்படும். பணவீக்கம் மற்றும் வாழ்க்கை செலவு அழுத்தங்கள் குடும்ப வரவு செலவு திட்டங்களுக்கு தொடர்ந்து சவாலாக இருப்பதால் இந்த மாதாந்திர சிபிபி கொடுப்பனவு ஒரு முக்கிய நிதி ஆதாரமாக விளங்குகிறது. கனடா ஓய்வூதிய திட்டம் கனடாவின் அத்தியாவசிய ஓய்வூதிய வருமான ஆதரவுகளில் ஒன்றாகும். இது வேலை செய்த காலத்தில் பங்களிப்பு செய்த கனேடியர்களுக்கு மாதாந்திர கொடுப்பனவுகளை வழங்குகிறது. இந்த திட்டம் ஓய்வூதியத்துக்கு முந்தைய வருவாயின் ஒரு பகுதியை ஈடு செய்ய வடிவமைக்கப்பட்டுள்ளது. இது ஓய்வூதியதாரர்களுக்கு மட்டுமல்லாமல் ஊனமுற்றோருக்கான நன்மைகள், உயிர் பிழைத்தவர்களுக்கான ஓய்வூதியம் மற்றும் அவர்களை சார்ந்திருக்கும் குழந்தைகளுக்கான நன்மைகளையும் உள்ளடக்கியது. அக்டோபர் இருபத்தி ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று கொடுப்பனவு வரவிருக்கும் நிலையில் உங்கள் தகுதியை மதிப்பாய்வு செய்து உங்கள் வங்கி மற்றும் வரி ஏற்பாடுகளை தயாரிப்பதற்கு இதுவே சரியான நேரம். சிபிபி ஓய்வூதியத்தை பெறுவதற்கான அடிப்படை தகுதி விதிகள் மிகவும் எளிமையானவை. நீங்கள் சிபிபி பெற தொடங்க குறைந்தது அறுபது வயது நிரம்பியவராக இருக்க வேண்டும். அதிக பலனை பெறுவதற்கு அறுபத்தி ஐந்து அல்லது எழுபது வயது வரை காத்திருக்க வேண்டும். உங்கள் வேலை ஆண்டுகளில் நீங்கள் குறைந்தது ஒரு முறையாவது செல்லுபடியாகும் சிபிபி பங்களிப்பை செய்திருக்க வேண்டும். இந்த இரண்டு நிபந்தனைகளையும் பூர்த்தி செய்தால் நீங்கள் தகுதியுடையவராக இருக்கலாம். ஆனால் நீங்கள் பெறும் தொகை எவ்வளவு காலம் மற்றும் எவ்வளவு பங்களிப்பு செய்தீர்கள் என்பதை பொறுத்தது. அதிகாரப்பூர்வ ஆதாரங்களின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் மீதமுள்ள சிபிபி கொடுப்பனவு தேதிகளாக அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதியும் நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதியும் டிசம்பர் இருபத்தி இரண்டாம் தேதியும் வழங்கப்படும். நேரடி வைப்பு தொகை மூலம் பணம் பெறுபவர்களுக்கு அந்த தேதியன்றோ அல்லது அதற்கு பின்னரோ உங்கள் வங்கி கணக்கில் பணம் வரவு வைக்கப்படும். காசோலை மூலம் பெறுபவர்கள் தபாலில் வருவதற்கு சில நாட்கள் கூடுதலாக ஆகலாம். தொகையை பொறுத்தவரை அறுபத்தி ஐந்து வயதில் ஓய்வூதியம் பெறுபவர்களுக்கு அதிகபட்சமாக மாதம் ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி மூன்று டாலர் வரையிலும் சராசரியாக எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்பது வரையிலும் கிடைக்கும். உங்கள் ஓய்வூதிய தொகையை அதிகரிக்க சில வழிகள் இருக்கின்றன. நீங்கள் அறுபது வயதில் ஓய்வூதியத்தை தொடங்கினால் உங்கள் தொகை முப்பத்தி ஆறு வீதம் குறைக்கப்படும். ஆனால் எழுபது வயது வரை காத்திருந்தால் உங்கள் தொகை நாற்பத்தி இரண்டு வீதம் வரை அதிகரிக்கலாம். மேலும் உங்கள் பங்களிப்பு வரலாற்றை சரிபார்ப்பதன் மூலமும் விவாகரத்து ஏற்பட்டால் கடன் பிரித்தல் மூலமும் தொகையை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. முக்கியமாக சிபிபி தானாக வழங்கப்படாது. நீங்கள் கட்டாயம் விண்ணப்பிக்க வேண்டும். ஆன்லைன் மூலம் விண்ணப்பிப்பதே விரைவான வழியாகும். உங்கள் my service Canada account மூலம் விண்ணப்பிப்பது வேகமான வழியாகும். வயது சான்று, வங்கி விவரங்கள் மற்றும் வேலை வரலாறு போன்ற ஆவணங்கள் தேவைப்படும். கட்டண தாமதங்களை தவிர்க்க உங்கள் விவரங்கள் துல்லியமாக இருப்பதை உறுதி செய்யவும். அது மட்டுமல்லாது அறுபது, அறுபத்தி ஐந்து அல்லது எழுபது வயதில் தொடங்குவதா என்பதையும் நீங்கள் முடிவு செய்ய வேண்டும். இறுதியாக இந்த சிபிபி கொடுப்பனவு வரிக்குட்பட்ட வருமானம் என்பதையும் நினைவில் கொள்ளுங்கள். தொடர்ந்தும் பயனுள்ள செய்திகளை பெற்றுக்கொள்வதற்கு நம்முடைய Tamil Canadian சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாது தொடர்ந்து வாட்ஸ்அப் மூலம் செய்திகளை பெற்றுக்கொள்வதற்கும் வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் குழுவில் இணைவதற்கான லிங்க் கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் இருக்கின்றது.
வாட்ஸ்அப் குழுவில் இணைவதற்கு உங்களுடைய கனேடிய இலக்கங்களை மட்டும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.